முன்னொரு காலத்தில் மாபெரும் உஜ்மானின் பேரரசில் ஒரு அடிமை பெண்ணின் உண்மை கதை. அவள் பெயர் அலெக்சாண்ட்ரா. அவள் மிகவும் அழகானவள் மட்டுமல்ல, தைரியமானவளும் கூட. அவள் ஒரு தேவாலயத்தின் தன் குடும்பத்துடன் அமைதியாக வாழ்ந்து வந்தாள். ஆனால் விதி ஒரு பெரும் படையின் ரூபத்தில் வந்தது. அவளை கடத்திச் சென்று அடிமையாக விற்று அவள் கொண்டு செல்லப்பட்ட இடம் சுல்தான் சுலைமானின் அரண்மனை. அங்கு வந்தவுடன் அவள் கேட்ட முதல் கேள்வி, நாம் உஜ்மான் பேரரசின் நகரத்திற்கா அல்லது நரகத்திற்கு வந்துவிட்டோமா என்பதுதான். ஆனால் அவள் கண்களில் இருந்தது பயம் அல்ல, மாறாக வைராக்கியம் இருந்தது. அவள் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள், இந்த அரண்மனை மட்டுமல்ல, இந்த அகிலமே எனக்கு மரியாதை செலுத்தும் என்று. அவள் சுல்தானை பார்த்தாள். அவள் மனதில் ஒரு திட்டம் உருவானது. ஓர் இரவு மட்டுமல்ல, ஓராயிரம் இரவுகள் நான் உன் பெண்ணாக இருப்பேன் என்று சூளுரைத்தாள். சுல்தான் அவள் அழகால் ஈர்க்கப்பட்டார். அவளுக்கு ஒரு புதிய பெயரைச் சூட்டினார், Hürrem. ஆனால் அந்த அரண்மனை அது பூக்களின் தோட்டம் அல்ல, அது சதிகளின் கோட்டை. அங்கு அன்பு இல்லை, துயரம்தான் இருந்தது, மரணம்தான் இருந்தது. மற்றொரு பெண் அவளிடம் கதறினாள், திருடி, என்னிடம் இருந்து அனைத்தையும் திருடிவிட்டாய் என்று. ஆனால் Hürrem அஞ்சவில்லை. அவள் பார்வை ஒரு சிங்கத்தின் பார்வையாக இருந்தது. அவளை பார்த்து அரண்மனையே அஞ்சியது. சூனியமே ஒரு மதமாக இருந்திருந்தால் அதன் தீர்க்கதரிசினி நம் ஹுரம்தான் என்று பேசிக்கொண்டார்கள். ஹுரமின் ஆட்டம் ஆரம்பமானது. அவள் சூழ்ச்சி செய்தாள், சண்டையிட்டாள், அதிகாரத்தை கைப்பற்றினாள். இனி இந்த அந்தப்புரத்தை நான் தான் ஆள்வேன் என்று பிரகடனம் செய்தாள். ஒரு அடிமையாக வந்தவள் இப்பொழுது ஒரு பேரரசியாக மாறினாள். ஆனால் அவள் பயணம் சுலபமானது அல்ல. அவள் கேட்டாள், விதி என்பது என்ன? இரத்த களரியை நிறுத்துவதா, இல்லை அந்த இரத்தத்திலே மூழ்குவதா என்று. இறுதியாக அவள் சுல்தானிடம் சொன்னாள், அந்த கிரீடம்தான் உன் சொர்க்கம் சுலைமான், அதுவே உன் நரகமும். ஓர் அடிமை பெண்ணின் பேரரசியாக மாறும் இந்த வீர காவியத்தை நீங்கள் கேட்க தயாரா? மேலும் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள்.